டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு முதன்முறையாக தொண்ணூத்தி ஒரு ரூபாயாக சரிவு. தொடர்ந்து நான்காவது நாளாக வீழ்ச்சி. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு என்ற இபிஎஸ் மீதான புகாரில் முகாந்திரமில்லை. உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல். திருத்தணி அருகே அரசு பள்ளி சுவரிடிந்து ஏழாம் வகுப்பு மாணவர் உயிரிழப்பு. உடலை பிரேத பரிசோதனைக்கு கொடுக்க மாட்டோம் என்று கூறி குடும்பத்தினர் வாக்குவாதம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபமேற்ற நீதிபதி உத்தரவிட்ட இடம் தர்காவுக்கு சொந்தமானது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தர்கா தரப்பு வாதம். திருப்பரங்குன்றம் தீப உத்தரவை பிறப்பித்த நீதிபதி வரும் காலங்களில் தேர்தலில் கூட போட்டியிடலாம். மதுரை மாநகர் காவல் ஆணையர் தரப்பு வழக்கறிஞர் வாதம். புதுச்சேரியில் ஒரு லட்சத்து மூன்றாயிரம் வாக்காளர்கள் நீக்கம். இறந்தவர்கள் பதினான்காயிரம் பேர் நீக்கப்பட்டதாக தேர்தல் அதிகாரி தகவல். மேற்கு வங்கத்தில் ஐம்பத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம். இறந்தவர்கள் இருபத்தி நான்கு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தகவல். தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தென் தமிழ்நாட்டின் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் காலை முதல் மழை. காஞ்சிபுரத்திலும் மழையால் குளிர்ச்சியான சூழல். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை. நாளையும் மழை நீடிக்க வாய்ப்பு. சென்னையில் செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் வழங்கும் தேதி நிறைவடைந்த நிலையில் வீடு வீடாக சென்று ஆய்வு.
சரிடா சரிடா. போட்டோ எடுத்த மட்டும் போட்டுருவாங்களா அந்த ஆ ஓகே.
உரிமம் பெறாத நாய்களின் உரிமையாளர்களுக்கு அபராதம். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு மாற்றான மசோதா கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மக்களவையில் தாக்கல். காந்தியின் பெயரை நீக்கி அவரை இழிவுபடுத்திவிட்டதாக பிரியங்கா காந்தி பேச்சு. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மீதான குற்றச்சாட்டை ஏற்க டெல்லி நீதிமன்றம் மறுப்பு. முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் குற்றப்பத்திரிகை இல்லை என்று அதிருப்தி.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் வைகோ, சண்முகம் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசித்திருக்க வாய்ப்பு. இந்தியா ஜார்டன் வர்த்தக கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு. இரு நாட்டிலும் கலாச்சார சுற்றுலா வளர்ச்சிக்கு நல்ல வாய்ப்புள்ளதாக கணிப்பு. அபுதாபியில் இன்று நடைபெறுகிறது ஐபிஎல் மினி ஏலம். இருநூற்றி நாற்பத்தி ஆறு இந்திய வீரர்கள் உட்பட முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு முதன்முறையாக தொண்ணூற்றி ஒரு ரூபாயாக சரிவு. தொடர்ந்து நான்காவது நாளாக வீழ்ச்சி. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு என்ற இபிஎஸ் மீதான புகாரில் முகாந்திரமில்லை. உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல். திருத்தணி அருகே அரசு பள்ளி சுவரிடிந்து ஏழாம் வகுப்பு மாணவர் உயிரிழப்பு. உடலை பிரேத பரிசோதனைக்கு கொடுக்க மாட்டோம் என்று கூறி குடும்பத்தினர் வாக்குவாதம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபமேற்ற நீதிபதி உத்தரவிட்ட இடம் தர்காவுக்கு சொந்தமானது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தர்கா தரப்பு வாதம். திருப்பரங்குன்றம் தீப உத்தரவை பிறப்பித்த நீதிபதி வரும் காலங்களில் தேர்தலில் கூட போட்டியிடலாம். மதுரை மாநகர காவல் ஆணையர் தரப்பு வழக்கறிஞர் வாதம். புதுச்சேரியில் ஒரு லட்சத்து மூன்றாயிரம் வாக்காளர்கள் நீக்கம். இறந்தவர்கள் பதினான்காயிரம் பேர் நீக்கப்பட்டதாக தேர்தல் அதிகாரி தகவல். மேற்கு வங்கத்தில் ஐம்பத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம். இறந்தவர்கள் இருபத்தி நான்கு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தகவல். தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தென் தமிழ்நாட்டின் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் காலை முதல் மழை. காஞ்சிபுரத்திலும் மழையால் குளிர்ச்சியான சூழல். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை. நாளையும் மழை நீடிக்க வாய்ப்பு.
சென்னையில் செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் வழங்கும் தேதி நிறைவடைந்த நிலையில் வீடு வீடாக சென்று ஆய்வு.
சரிடா சரிடா. போட்டோ எடுத்த மட்டும் சிப்பு போட்டுருவாங்களா அந்த இடத்துல? ஆ ஓகே.
உரிமம் பெறாத நாய்களின் உரிமையாளர்களுக்கு அபராதம். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு மாற்றான மசோதா கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மக்களவையில் தாக்கல். காந்தியின் பெயரை நீக்கி அவரை இழிவுபடுத்திவிட்டதாக பிரியங்கா காந்தி பேச்சு. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மீதான குற்றச்சாட்டை ஏற்க டெல்லி நீதிமன்றம் மறுப்பு. முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் குற்றப்பத்திரிகை இல்லை என்று அதிருப்தி. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் வைகோ, சண்முகம் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசித்திருக்க வாய்ப்பு. இந்தியா ஜார்டன் வர்த்தக கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு. இரு நாட்டிலும் கலாச்சார சுற்றுலா வளர்ச்சிக்கு நல்ல வாய்ப்புள்ளதாக கணிப்பு. அபுதாபியில் இன்று நடைபெறுகிறது I P L mini ஏலம். இருநூற்றி நாற்பத்தி ஆறு இந்திய வீரர்கள் உட்பட முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு முதன்முறையாக தொண்ணூற்றி ஒரு ரூபாயாக சரிவு. தொடர்ந்து நான்காவது நாளாக வீழ்ச்சி. பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு என்ற இபிஎஸ் மீதான புகாரில் முகாந்திரமில்லை. உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல். திருத்தணி அருகே அரசு பள்ளி சுவரிடிந்து ஏழாம் வகுப்பு மாணவர் உயிரிழப்பு. உடலை பிரேத பரிசோதனைக்கு கொடுக்க மாட்டோம் என்று கூறி குடும்பத்தினர் வாக்குவாதம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபமேற்ற நீதிபதி உத்தரவிட்ட இடம் தர்காவுக்கு சொந்தமானது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தர்கா தரப்பு வாதம். திருப்பரங்குன்றம் தீப உத்தரவை பிறப்பித்த நீதிபதி வரும் காலங்களில் தேர்தலில் கூட போட்டியிடலாம். மதுரை மாநகர காவல் ஆணையர் தரப்பு வழக்கறிஞர் வாதம். புதுச்சேரியில் ஒரு லட்சத்து மூன்றாயிரம் வாக்காளர்கள் நீக்கம். இறந்தவர்கள் பதினான்காயிரம் பேர் நீக்கப்பட்டதாக தேர்தல் அதிகாரி தகவல்.
மேற்கு வங்கத்தில் ஐம்பத்தி எட்டு லட்சத்திற்கும் அதிகமான பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம். இறந்தவர்கள் இருபத்தி நான்கு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தகவல். தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தென் தமிழ்நாட்டின் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் காலை முதல் மழை. காஞ்சிபுரத்திலும் மழையால் குளிர்ச்சியான சூழல். சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழை. நாளையும் மழை நீடிக்க வாய்ப்பு. சென்னையில் செல்லப்பிராணிகளுக்கு உரிமம் வழங்கும் தேதி நிறைவடைந்த நிலையில் வீடு வீடாக சென்று ஆய்வு.
சரிடா சரிடா. போட்டோ எடுத்த மட்டும் சிப்பு போட்டுருவாங்கடா அந்த இடத்துல. ஆ ஓகே.
உரிமம் பெறாத நாய்களின் உரிமையாளர்களுக்கு அபராதம். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு மாற்றான மசோதா கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் மக்களவையில் தாக்கல். காந்தியின் பெயரை நீக்கி அவரை இழிவுபடுத்திவிட்டதாக பிரியங்கா காந்தி பேச்சு. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மீதான குற்றச்சாட்டை ஏற்க டெல்லி நீதிமன்றம் மறுப்பு. முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் குற்றப்பத்திரிகை இல்லை என்று அதிருப்தி. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் வைகோ, சண்முகம் சந்திப்பு. சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசித்திருக்க வாய்ப்பு. இந்தியா ஜார்டன் வர்த்தக கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பு. இரு நாட்டிலும் கலாச்சார சுற்றுலா வளர்ச்சிக்கு நல்ல வாய்ப்புள்ளதாக கணிப்பு. அபுதாபியில் இன்று நடைபெறுகிறது I P L mini ஏலம். இருநூற்றி நாற்பத்தி ஆறு இந்திய வீரர்கள் உட்பட முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர்.